2030க்குள் $1 டிரில்லியன் என்கிற பொருளாதார இலக்கை அடைய தொடர்ந்து உழைத்து வருபவர், உலக புத்தொழில் மாநாடு நடத்தி சிறு குறு நிறுவனங்களுக்கும் நம்பிக்கையை தரும் தலைவர், தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே 12,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களை இணையம் மூலமாக இணைத்து கிராம சபை கூட்டங்களை நடத்தியவர், 10 கிலோமீட்டர் நீளத்திற்கான உயர்மட்ட மேம்பாலம் என்று உட்கட்டமைப்புகளை ஏற்படுத்துபவர் என்று ஒப்பற்ற முதல்வராக திகழும் தலைவரின் வழியில் மக்கள் பணியாற்றி வரும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து திருவண்ணாமலை மாவட்டத்திற்குட்பட்ட தென்பள்ளிப்பட்டு மற்றும் சொரக்குளத்தூர் மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி, சிவகங்கை மாவட்டங்களுக்குட்பட்ட 8 இலங்கை தமிழர்கள் முகாம்களில் ரூபாய் 44,48,65,000 செலவில் கட்டப்பட்டுள்ள 772 புதிய வீடுகளை மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சாமு நாசர், தலைமைச் செயலர் நா. முருகானந்தம், பொதுத்துறை செயலர் ரீட்டா ஹரிஷ் தக்கர், அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையர் மா. வள்ளலார், பொதுத்துறை அரசு கூடுதல் செயலர் கி. பாலசுப்ரமணியம் உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் முதலமைச்சருடன் கலந்து கொண்டார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு காரணமாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் சிகிச்சை பெற்றார். இந்த நிலையில் வைகோ அவர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று நலம் விசாரித்தார். அப்போது கழக முன்னணி நிர்வாகிகள் உடனிருந்த நிலையில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் உடனிருந்தார். தொடர்ந்து அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களிடமும் முதலமைச்சர் நலம் விசாரித்த நிலையில் அமைச்சர் அவர்களும் உடனிருந்தார். கோவை அவிநாசி சாலையில் ரூபாய் 1791 கோடியில் கட்டப்பட்ட 10.1 கிலோமீட்டர் நீளமுள்ள உயர்மட்ட மேம்பாலத்தை முதலமைச்சர் திறந்து வைக்கவிருந்த நிலையில் அவரின் வருகையை முன்னிட்டு உயர்மட்ட மேம்பாலத்தை பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் அவர்கள், இந்த உயர்மட்ட மேம்பாலம் முழுக்க முழுக்க மாநில அரசின் நிதியிலிருந்து கட்டப்பட்டதாகவும், மேம்பாலத்திற்கு ஜி.டி. நாயுடு அவர்களின் பெயர் வைத்ததற்கு பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்திருப்பதையும் எடுத்து கூறினார்.
தமிழ்நாட்டில் டெட்ராய்டு என்று சொல்லப்பட்ட இந்த கோவை நகரத்தில் இங்கே அமைய இருக்கிற அந்த பாலத்திற்கு பெரியவர் ஜிடி நாயுடுடைய பெயர் வைத்திருப்பது என்பது மக்கள் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. காலையில் வந்து விமான நிலையத்தை விட்டு இறங்கி வந்தோடனே பல பேர் வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் இந்த பாலம் பெயர் முதலமைச்சர் வைத்ததுக்கு மக்கள் ரொம்ப பாராட்டியும் நன்றி தெரிவிக்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த பால நிகழ்ச்சி வந்து இரண்டாவது நிகழ்ச்சியாக நடைபெறும். இங்கே வந்து 10:30 மணி அளவில் முதலமைச்சர் அவருடைய திருக்கரத்தால் இந்த பாலத்தை திறந்து வைக்கிறார்கள். முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து கட்டப்பட்டது. இது மத்திய அரசாங்க நிதி கிடையாது.
இந்த ஆய்வின் போது கழக மேற்கு மண்டல பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. செந்தில் பாலாஜி, மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன், கழக தீர்மான குழு செயலாளர் நா. கார்த்திக் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
கோவையில் 1791 கோடி ரூபாய் மதிப்பில் உருவான கோவை ஜி.டி. நாயுடு உயர்மட்ட பாலத்தின் திறப்பு விழாவிற்காக கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஐயா ஜி.டி. நாயுடு அவர்களின் மகன் ஜி.டி. கோபால் அவர்களின் இல்லத்திற்கு நேரில் சென்று அவ்விழாவிற்கான அழைப்பிதழை பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ.வ. வேலு அவர்கள் வழங்கினார்.
தமிழ்நாட்டின் புத்தொழில் நிறுவனங்கள் மற்றும் புத்தாக்க கண்டுபிடிப்பாளர்களுக்கு பன்னாட்டு இணைப்புகளை ஏற்படுத்தும் வகையில் உலக புத்தொழில் மாநாடு கோவை பீளமேடு கொடிசியா அரங்கில் நடைபெற்றது. மாநாட்டினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். உலகின் முன்னணி ஸ்டார்ட் அப் மையங்களுள் ஒன்றாக தமிழகத்தை நிலைநிறுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த உலக புத்தொழில் மாநாட்டில் 39 நாடுகளைச் சேர்ந்த 264 பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்த சிறப்புமிக்க நிகழ்வில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், முதலீட்டாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ.வ. வேலு அவர்களும் பங்கேற்றார். புத்தொழில் மாநாட்டை தொடங்கி வைத்துவிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காரில் கோல்டு வின்ஸ் பகுதிக்கு சென்றார். அங்கு உப்பிலிப்பாளையம் முதல் கோல்டு வின்ஸ் வரை 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் 1791.22 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மேம்பாலத்தை திறந்து வைத்தார்.
தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் பாலத்தில் சிறிது தூரம் நடந்து சென்ற நிலையில் பிறகு மேம்பாலத்தில் காரில் பயணித்து உப்பிலிப்பாளையம் சென்றார். அப்போது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் முதலமைச்சருடன் பயணம் செய்தார். இதனைத் தொடர்ந்து அரசு கலைக் கல்லூரி வளாகத்தில் கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயிர் அமைப்பு சார்பில் சாலை விபத்தில் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்கும் விதமாக நான் உயிர் காவலன் என்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றார். அப்போது முதலமைச்சர் முன்னிலையில் விபத்தில்லா கோவை உறுதிமொழியை மாணவ மாணவிகள் எடுத்துக்கொண்ட நிலையில் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து சிட்கோ தொழிற்பேட்டை குறிச்சி வளாகத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்றார். அங்கு ரூபாய் 126 கோடி செலவில் அமையவுள்ள தங்கநகை பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் என்று திரளானோர் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் கலந்து கொண்டார். சேலம் மாவட்டம் மேட்டூர் மற்றும் தெற்கு சட்டமன்ற தொகுதி தேர்தல் ஒருங்கிணைப்பாளர்கள், பகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் மாளிகையில் நடைபெற்றது. சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வடக்கு மண்டல கழக பொறுப்பாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என்றும், ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் உள்ள வாக்காளர்கள் குறித்து தெரிந்து அவர்களிடம் நேரடியாக சென்று தமிழ்நாடு முதலமைச்சரின் வரலாற்று சாதனைகளை எடுத்துரைத்து பணியாற்றிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
சேலம் தெற்கு மாவட்டத்தை 12 பகுதியாக பிரித்து அதில் 21 ஒருங்கிணைப்பாளர்களும், அந்த 21 ஒருங்கிணைப்பாளரிலே தேர்தல் பொறுப்புக்குழு உறுப்பினராக 105 பேரும், ஆக மொத்தம் இந்த தேர்தல் பணியாற்றுவதற்காக 239 பேர் எனக்கு தலைவருடைய அனுமதியோடு ஆலோசனையோடு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
எனவே இந்த ரெண்டு தொகுதியில் இருக்கிற பொறுப்பு குழு உறுப்பினர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை உணர்ந்து நீங்கள் அனைவரும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும்.
கூட்டத்தில் சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான TM Selvaganapathi, Salem கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் SR சிவலிங்கம், தேர்தல் பார்வையாளர்கள் இளங்கோவன், ரியா உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கணவாய்புத்தூர் முதல் ஏற்காடு மலை கிராமமான கண்ணப்பாடி வரை செல்லும் வனசாலையை மேம்படுத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு வனத்துறை, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது அமைச்சர் அவர்களுடன் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனும் உடனிருந்தார். முன்னதாக ஏற்காட்டிற்கு செல்லும் பாதையை நேரில் பார்வையிட்டு அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பெங்களூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சேலம் மாநகருக்குள் வராமல் ஏற்காட்டிற்கு செல்வதற்கான பாதையாக இந்த சாலையை உருவாக்கி வனத்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் வருவாய்த்துறை ஆகிய துறை அதிகாரிகளை கொண்டு ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும், முதல் கட்டமாக கணவாய்புதூர் முதல் கண்ணப்பாடி வரை 5.5 மீட்டர் அகலத்துடன் தார் சாலையை அமைத்திட தமிழ்நாடு முதலமைச்சரின் ஒப்புதலோடு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். இதன் மூலமாக சுமார் 5000 மக்கள் பயன்பெறுவார்கள் என்றும் இதற்கான நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
இந்த தீப்பெட்டி தேசிய நெடுஞ்சாலை பிரிவில் இருந்து மலைப்பகுதியாக கண்ணப்பாடிக்கு ஒரு சாலை அமைத்தால் ஏறத்தாழ அந்த பகுதியில் இருக்கிற கிராம மக்களுக்கு சேலம் நகரத்திற்கு வந்து போவதற்கு வசதியாக இருக்கும். மருத்துவமனைக்கு போவதாக இருந்தாலும் அல்லது கல்வி நிலையங்களுக்கு போவதாக இருந்தாலும் எங்கள் பகுதி மக்களுக்கு நன்மை பயக்கும் என்று அந்த மனுக்கு எங்களிடத்திலே கொடுத்தார். இந்த கண்ணப்பாடிக்கு 5.5 மீட்டர் சாலையை அதை போடுவது என்று முடிவு செய்யப்பட்டு இப்பொழுது அதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவரும் நம்முடைய வன அலுவலர் DFO ஆகியோர்கள் கலந்து பேசி வனசாலையிலிருந்து வன சட்டத்திற்கு உட்பட்டு வனசாலையிலிருந்து நாம் எடுக்கிற சாலைக்கு அவளுக்கு ஈடாக சாலை தர வேண்டும். ஆனால் அந்த அடிப்படையில் இந்த சாலையை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரிடத்திற்கு நான் எடுத்துக்கொண்டு போய் முதலமைச்சரிடத்தில் அதை சொல்லி கட்டாயம் இந்த முதல் கட்ட சாலையும் இரண்டாவது கட்ட சாலையும் முதலமைச்சரோட அனுமதியோடு பணத்தை பெறப்பட்டு அந்த சாலை பணிகள் நடைபெறும் என்று இந்த அளவிலே தெரிவித்துக் கொண்டு,
இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் TM Selvaganapathi, SR Sivalingam மற்றும் மாவட்ட வன அலுவலர் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து ஏற்காடு மற்றும் ஏற்காட்டை சுற்றியுள்ள மலை கிராமங்களுக்கு புதிய பேருந்துகள் மற்றும் 4 நகர பேருந்துகளுக்கான வழித்தடம் நீட்டிப்பு செய்யப்பட்டு அதன் துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் புதிய பேருந்து சேவைகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர் ராஜேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi, மாநிலங்களவை உறுப்பினர் SR Sivalingam, மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, சேலம் மாநகர மேயர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக புதிய வழித்தடத்தில் பேருந்துகளை துவக்கிட அனுமதி அளித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தொமுசவினர் 500க்கும் மேற்பட்டவர்கள் கருப்பு சிவப்பு உடையணிந்து கைகளில் பதாகைகளை ஏந்தி நன்றி தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் அழகானந்தல் பகுதியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, துணை மேயர் ராஜாங்கம் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் அவர்கள் குடியிருப்பு பகுதிகளில் காலனி என்ற பெயரை மாற்றி சட்டமேதை அம்பேத்கர் நகர் என்று புதியதாக பெயர் சூட்டி உடனடியாக புதிய பெயர் பலகை வைக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தினார். விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால்தான் நகரத்தில் வாழ்பவர்கள் சோற்றில் கை வைக்க முடியும் என்பதற்கு ஏற்ப விவசாயிகள் பயன்பெற இலவச மின்சாரத்தை தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்றும், மருத்துவ வசதி இல்லாத அனைத்து மாவட்டங்களுக்கும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கொண்டு வந்தது முத்தமிழறிஞர் கலைஞர் என்றும் புகழாரம் சூட்டினார்.
ஆதி திராவிட குடியிருப்பில் இருக்கிற அந்த காலனி பகுதிக்கு இந்த நாட்டிற்காக சட்டத்தை ஈற்று தந்தவர், இன்றைக்கு ஒரு அரசாங்கம் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் சரி, நீதிமன்றம் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நிர்வாகம் நடைபெறுகிறது என்றாலும் சரி, ஆக இதற்கெல்லாம் அச்சாணியாக இருப்பது சட்டம். அந்த சட்டத்தை ஏற்றி தந்தவர் நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். எனவே அந்த ஆதி திராவிட குடியிருப்புக்கு இன்றையிலிருந்து டாக்டர் அம்பேத்கர் நகர் என்று இன்றையிலிருந்து அழைக்கப்படும். தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட 12,500க்கு மேற்பட்டிருக்கிற மக்கள் பாதுகாப்பு இல்லாத தண்ணீரை குடிக்கிறார்கள், அதனால் தான் இந்த வியாதி வருகிறது என்று சொன்ன அடிப்படையில் தான் குடிநீர் வடிகால் வாரி என்கிற ஒரு வாரியத்தை உருவாக்கி தமிழ்நாட்டை நம் கண் முன்னால் இருக்கிறது ஒரு பாதுகாக்கப்பட்ட இங்கே ஒரு குடிநீர் தொட்டி இருக்கிறது பார், இந்த தொட்டியை தமிழ்நாடு முழுவதும் கட்டி கொடுத்த பெருமை யாருக்கு என்று சொன்னால் அண்ணன் கலைஞருக்குத்தான் சேரும். உழவன் சேத்திலே கை வைத்தால்தான் அனைவரும் நாம் சோத்துல கை வைக்க முடியும். அப்படிப்பட்ட உழவர் பெருமக்கள் விவசாயத்தை உற்பத்தி செய்கிற அந்த விவசாய பெருமக்களுக்கு, கிராமத்து மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் கலைஞர் ஆட்சியில இலவச மின்சாரம் என்கிற பப்பு செட்டுக்கு ஒரு பைசாவும் கட்ட வேணாம், இலவசமாக மின்சாரத்தை எடுத்துக்கொள் என்று விவசாயிக்கு சொன்னது கலைஞர் ஆட்சி.
tiruvannamalai மாநகர திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் நல்லவன்பாளையம் கலைஞர் திடலில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், கலைஞர் மீது மக்கள் வைத்துள்ள பற்று பாசத்தால் தான் இவ்வளவு கூட்டம் கூடியுள்ளதாகவும், கலைஞர் போல் யாரும் நாட்டு மக்களுக்காக நலத்திட்டங்களை செய்ததாக வரலாறு இல்லை என்றும், தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் வந்து சென்றுள்ளனர், ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற முதலமைச்சரை நாம் இனி பார்க்க முடியாது என்று தெரிவித்த அமைச்சர் அவர்கள், தமிழ்நாட்டின் மக்களின் நாடி பிடித்து நாட்டு மக்களை நலம் காத்த ஒரு ஆட்சி உண்டு என்றால் அது திமுக ஆட்சிதான் என்று தெரிவித்தார்.
இப்படி எத்தனையோ முதலமைச்சர் ஆண்டிருந்தாலும் கூட தமிழ்நாட்டுடைய மக்களுடைய நாடியை பிடித்து நாட்டு மக்களுடைய நலம் தீர்வதற்காக நாட்டு மக்களுடைய நலத்தை பேணுகின்ற ஒரு ஆட்சியாக கழக ஆட்சி, அதில் சொல்லத்தக்க முத்திரை பதித்த ஒரே முதலமைச்சர் அண்ணன் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இந்த நிகழ்ச்சியில் கழக மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் எ.வ.வே. கம்பன், நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, மாவட்ட அவைத்தலைவர் கோ கண்ணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என்று 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் 540 பெண்களுக்கான வளைகாப்பு விழாவினை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் நடத்தி வைத்தார். தூரிகை மகளிர் மேம்பாட்டு அமைப்பின் சார்பில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் ஒன்றிய செயலாளர் பூமாரி கிருஷ்ணமூர்த்தி, ராஜேந்திரன், ஐயனார், பெருமாள், ஒன்றிய குழு தலைவர் அஞ்சலாட்சி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக சார்பு அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். தூய்மை அருணை சார்பில் திருவண்ணாமலை மாநகராட்சியில் உள்ள 39 வார்டுகளையும் சீரமைக்கும் பணியை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு செய்து தூய்மை பணியாளர்களுடன் இணைந்து தூய்மை பணியில் ஈடுபட்டார். திருவண்ணாமலை நகராட்சியை மாநகராட்சியாக தரமுயர்த்தி பல்வேறு கிராமங்கள் திருவண்ணாமலை மாநகராட்சியில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. அதனால் அனைத்து பகுதிகளிலும் சென்று மக்கும் குப்பை, மக்காத குப்பையை அகற்றும் பணிகளுக்கு பேட்டரி வாகனங்கள் தேவைப்படுகிறது என்று அறிந்து அதற்கு தூய்மை அருணை சார்பில் 30 லட்சம் மதிப்பிலான 10 பேட்டரி கார்களை திருவண்ணாமலை மாநகராட்சிக்கு அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் அர்ப்பணித்தார். இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுடன் அங்குள்ள தேநீர் கடையில் அமர்ந்து அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தேநீர் அருந்தினார். இந்த தூய்மை பணியின் போது அதன் ஒருங்கிணைப்பாளர்கள் எ.வ. கம்பன், நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, Priya Vijayarangan, Karthi Velmaran, மாநகராட்சி ஆணையாளர் செல்வபாரதி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்திற்குட்பட்ட நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பணிக்குழு ஒருங்கிணைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர் மானிய கோரிக்கையின் போது 2024-25 ஆண்டில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பாதுகாப்பிற்காக தீயணைப்பு நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி ரூபாய் 237.65 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய நிரந்தர தீயணைப்பு மீட்பு பணிகள் நிலையத்தை தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் திருவண்ணாமலை கிழக்கு ராஜகோபுரம் முன்புறம் நிரந்தர தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, திருவண்ணாமலை பாராளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன், மாவட்ட துணை செயலாளர் பிரியா விஜயரங்கன், மாநகர செயலாளர் கார்த்திக் வேல்மாறன், தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.